Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Krishnagiri யில் ரொம்ப பிரபலமான ஒரு இடம், பிரபலமான ஒரு சந்தை அப்படின்னா வந்து Kundarapalli santhai தான். இன்றைக்கி நான் அங்கே தான் Kundarapalli க்கு வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பா வா அப்படியே மலை மலை மலைன்னு என்ன இருக்குன்னே தெரியல, எல்லாமே கிடைக்கும் போல இந்த சந்தை. ஒரு பக்கம் ஆடு சந்தை, ஒரு பக்கம் மாட்டு சந்தை, ஒரு பக்கம் கோழி சந்தை, ஒரு பக்கம் புறா, என்ன ஒரு சாப்பாடு சந்தை எல்லாமே இருக்குங்க. இதுதான் இல்லைன்னே சொல்ல முடியாது இந்த சந்தை. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அப்பா இந்த ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் ரூபாங்க. குட்டி ஆடு நாலாயிரம் ரூபாயிலிருந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வரையும் இங்கே வந்து ஆட்டோடைய விலை விற்கிறாங்க. சின்ன ஆடுலேருந்து பெரிய ஆடு வரையும், குட்டி ஆடுலேருந்து வேறு லெவலில் இருக்கிற ஆடுங்க எல்லாமே விற்கிறாங்க. சும்மா ஆடு மாதிரியே தெரில, சில ஆடெல்லாம் பார்க்கும்போது கண்ணுக்குட்டி மாதிரி நிற்கி வளர்த்து வச்சுருக்காங்க, நிற்க வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்தது. எவ்வளோ வியாபாரம், கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லைங்க, லேக்ஸ் அண்ட் லேக்ஸில் வியாபாரம் நடக்கும் போல இருக்குது. அதை பார்க்குறதுக்கு ஒரு நாளைக்கு மேலே ஆகும் போல். விடிய காலையில் ரெண்டு மணிலேருந்தே ஆரம்பிச்சிடுறாங்க இங்கே வந்து சேல் பண்ணுறது வந்து. பா வேறு லெவல். எல்லாம் ரெண்டு மணிக்கு நம்மலாம் எவ்வளோ தூங்கிட்டு இருப்போம். ஆனால் இங்கே ரெண்டு மணிலேருந்தே பார்த்திங்கன்னா வியாபாரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சுற்று பற்றி இருக்க எல்லா கிராமத்துலேருந்தும் இந்த சந்தை ரொம்ப பிரபலமான சந்தைன்றதுனால இங்கே எல்லாருமே கொண்டு வராங்க. நீங்கள் சப்போஸ் ஆடு வாங்குறீங்க, இல்லை வெட்டுறதுக்கு வாங்குறீங்க, வளர்க்குறதுக்கு வாங்குறீங்கன்னா கரெக்டான பிளேஸ். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த சந்தைங்களே பெரிய சந்தை வந்து இந்த சந்தை தான், Kundarapalli santhai தான். ஸோ நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, Kundarapalli சந்தையில் வந்து வேறு லெவலு. ஆனால் அங்கே பேசி தெரிஞ்சிருக்கணும். ஸோ பேரம் பேச தெரிஞ்சு வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கும் அதில் ஒரு லாபம் வரும். ஏன்னா எடுத்தோடனே நாற்பதாயிரம் முப்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. சில பேர் வந்து அதை பேசி இருபதாயிரத்துக்கெலாம் வாங்கின்னு போகிறதெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ அந்த ஒரு இது வேணும் நமக்கு, பேசி சமாளித்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதை பற்றி தெரியணும். இல்லை அங்கேயே வந்து சில புரோக்கர்ஸும் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட போய் நம்ம சொன்னோம், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆடு வரும், இதுக்காக எனக்கு ஆடு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களே அங்கே எந்த மாதிரி ஆடெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து பேசி உங்களுக்கு வந்து வாங்கியும் தராங்க. ஸோ வேறு லெவலுங்க. நீங்கள் போய் பாருங்கள், வாங்குறதுக்காக மட்டும் கிடையாது, ஜஸ்ட்டு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு அப்படி இருக்கும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே சும்மா லைனாக எருது நிற்க வச்சுருக்கிற மாதிரி சும்மா சாலை சாலையாக நிற்க வச்சுருக்காங்க. ஸோ வெள்ளாடு இருக்குது, செம்புலி ஆடு இருக்குது. இந்த ரெண்டுமே மேக்ஸிமம் இங்கே நிறையா இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தாங்க. இந்த ப அதுக்குன்னு ஒரு போர்ஷனே இருக்குது. இந்த பக்கம்லாம் செம்பரி ஆடு, அந்த பக்கம்லாம் வெள்ளாடு, இந்த மாதிரி பிரித்து வச்சு பிரித்து வச்சு சேல் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ ஆடு ஆடு குட்டிங்க நிறையா இருக்குது. இங்கே வளர்க்குற ஆடும் வர எடுத்துகிட்டு வராங்க. கிராமத்து சைடெலாம் வளர்ப்பாங்க இல்லைங்களா, சுற்று வட்டாரத்தில், அவங்களும் இங்கே எடுத்துகிட்டு வராங்க. முக்கியமாக வியாபாரிங்களும் வந்து அங்கங்கே அங்கங்கே இருக்கிறவங்கள லாரி லாரியாக லோடு லோடாக மணல் லோடு இறக்குற மாதிரி ஆடு லோடு ம வெறி கொண்டு இறக்குறாங்க. இதில் வந்து நிறைய விஷயம் ஃபாலோ பண்ணுறதுனா அடித்து பேசுகிறாங்க ரேட்டு, அதுதான் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க பேசுகிற பேரம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோதான், அதுதான், அப்படி தான், என்ன இவ்வளோ தான், அதான் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடித்து பேசுகிற லெவலுக்கு பண்ணுறது நல்லாயிருக்கும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு டைம் போகிறதே தெரியாது. நானும் காலையில் போனேன், பத்து பதினோரு மணிக்கு தான் வீடியோவே எடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அவ்வளோ கான்வர்சேஷன் என்னென்னவோ பேசுகிறாங்க, இப்படி அப்படின்றாங்க, இந்த ஆடு அந்த ஆடு, நம்மளுக்கு அதை பற்றி வெரைட்டின்னு தெரியல. ஸோ அவங்களாம் பேசுறதை பார்க்கும்போது நமக்கே நல்லா இருந்துச்சு. நானே வியந்து அதை பார்த்துருந்தேனே சொல்லலாம். ஸோ நீங்களும் இந்த Kundarapalli santhaiயில் போயிட்டு ஆடு வாங்கின அனுபவம் இருக்கா? இல்லை அதை சுற்றி பார்த்துருக்கீங்களா? இல்லை நீங்கள் ஏதாவது உங்கள் ஊர் சந்தையில் எப்படி இருக்குது, இதே மாதிரி தான் இருக்குமா, இல்லை இதை விட பெரிய சந்தை ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம வந்து ஃபுட் அண்ட் ட்ராவலோட கண்டினியூ நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். பட் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கொஞ்சம் பிஸியாகவே வச்சுக்க மாட்டேன்றீங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணால் தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, வீடியோஸ் எந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியும். ஸோ உங்கள் ஊரில் ஏதாவது ஃபேமஸான பிளேஸ் ஏதாவது இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. நான் வந்து அதை வந்து வீடியோ எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிடாது. ஸோ உங்கள் ஊரில் என்ன மாதிரி பிளேசஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நானும் உங்கள் ஊரில் வந்து இருக்கிற இடத்த வந்து நானும் வீடியோ எடுத்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணலாம் இல்லைங்களா? அதனால தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் சேனலை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் லைக் பண்ணாமல் இருந்தீங்க மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இதே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி லைக் பண்ணி பேஜை வந்து லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். திரும்பவும் ஒரு குந்தார் ச Kundarapalli santhaiயில் வார வாரம் வர அளவுக்கு அவ்வளோ பெரிய சந்தையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அடிக்கடி நம்ம வந்து Krishnagiri போக வேண்டிய நிலமை வரும்னு நினைக்கிறேன். நிறைய பிளேசஸ் இருக்குது, நிறைய சுற்றி பார்க்கணும், நிறைய வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Time Babu. And thank you guys and thank you one second. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.